தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தம்பிகளுக்கு பல சந்தேகங்கள், பல குழப்பங்கள் ஒரு இரு தினங்களாகவே வந்து மாவீரர் நாள் குறித்து வந்து எழும்பி வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம உணர முடிந்தது. அதெல்லாம் குறித்து அந்த காணொலியில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். பல சந்தேகங்களுக்கு தீர்வுமே கொடுக்க போகிறோங்க. அதுவும் குறிப்பாக நான் பாரிசாலன் போன்றவர்கள் வந்து தற்பொழுது சூழலை வெற்றிக்குமரன் அமைக்கப் போகிற அந்த மாவீரர் நாள் நிகழ்வில் வந்து கலந்து கொள்கிறார் அப்படிங்கிற செய்தி வெளியாகிச்சு. மற்றொரு பக்கம் விகடனில் வந்து அந்த வெற்றிக்குமரனுடைய அந்த இயக்கம் அப்படிங்கிறது தமிழக வாழ்வுரிமை கட்சியோடு ஆனால் வேல்முருகன் அவருடைய கட்சியில் போய் இணைய இருக்கிறார்கள், அவர்கள் திமுகவோடு வந்து கூட்டணி வைக்கப் போகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து விகடன் ஒரு செய்தி பரப்பினார்கள். ஸோ இதெல்லாம் வந்து மற்றொரு பக்கம் பேசு பொருளாக மாறிச்சிங்க. இன்னொரு பக்கம் பார்க்கும்பொழுது ஆனால் சிவசங்கரன் போன்றவர்கள் திரும்ப கட்சிக்குள் இணைவாரா, மாவீரர் நாட்கள் வருவாரா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பப்பட்டது. ஸோ அனைத்திற்குமே வந்து பதில் வந்து கொடுக்க போகிறோம். எல்லாமே வந்து நம்ம தகுந்த வட்டாரத்திலிருந்து விசாரித்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தாங்க. ஸோ முதல்ல வந்து வெற்றிக்குமரனுடைய அந்த விகடன் குறித்தான செய்தி எடுத்து பார்த்துருவோமே. நாம் தமிழ் கட்சியிலிருந்து விலகிய வெற்றிக்குமரன் அவர்கள் மீது வந்து பல அலிகேஷன்ஸ் இன்று வரைக்கும் தான் இருந்துட்டு இருக்கு. இதை நம்ம யார் சொல்லியிருந்தாலும் நம்ம நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சிவசங்கர் போன்றவர்களே வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது அங்கே மணல் கடத்தல் போன்ற எண்ணற்ற சம்பவங்களுக்கு வந்து துணை போயிருக்கிறார், அதில் வந்து லஞ்சத்தை வாங்கியிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு ஒரு மாதிரி வந்து வைத்தார். இதெல்லாம் குறித்து உங்களுக்கு தெரியும் சொல்லி நம்புறேன். என்னதான் வந்து அந்த இயக்கத்தில் வந்து எண்ணற்ற நபர்கள் நாம் தமிழ் கட்சியுடைய முன்னாள் நிர்வாகிகள் போய் கலந்து கொண்டாலும், அந்த கட்சியிலே போய் இணைந்தாலுமே கூட அவர்கள் மீதுலாம் இல்லை அலிகேஷன், இவர் மீது அண்ணன் சிவசங்கர் அவர்கள் ஆரம்ப காலத்தில் வைத்தார் அப்படின்லாம் ஒரு விஷயம் இருக்குதுங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் இவருடைய இந்த இயக்கம் சார்பாக நடத்துகிற அந்த மாவீரர் நாளில் ஆனால் பாரிசாலன் போன்றவர்கள் ஏன் கலந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு பக்கம் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு அவரே ஒரு பதிலுமே கொடுத்திருக்காருங்க. ஆனால் பாரி போன்றவர்களே ஆமாம், அது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தான் அப்படிங்கிறது அவரே சொல்லிட்டாருங்க. மேலும் இதில் ஒரு பதிலுமே ஒன்று கொடுத்திருக்கிறாரு. அதாவது திராவிடம் சார்ந்து வந்து ஒரு வித்தியாசமான ஒரு மாவீரர் நாள் ஒன்று நடத்த இருக்கிறார்கள். அதாவது ஜாதி ஒழிப்பு சேர்த்து ஒரு மா மாவீரர் நாள் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ண அதில் இன்னுமே வந்து பல விஷயங்களை வந்து கலந்து கட்டி அடிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் விமர்சிச்சு ஆனால் பாரி அவர்கள் ஒரு பதிவு ஒன்று போடுறாரு. அதாவது வந்து அதில் வந்து சட்ட புத்தகத்தை எரிக்கிற மாதிரியான ஒரு புகைப்படத்தை வந்து பதிவு பண்ணி அவர்கள் வந்து ஒரு மாவீரர் நாள் வந்து அறிவிக்கிறாங்க. என்னங்க ஒரு பக்கம் பெரியாரை பேசிக்கிட்டு சாதி ஒழிப்பு பேசிக்கிட்டு அம்பேத்கர் இன்னொரு பக்கம் வந்து இது மாதிரி பண்ணுறீங்களே, இப்போ ஓரளவுக்கு இப்போ புரிஞ்சிக்கு வந்துட்டீங்க போல அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஒரு பதிவு ஒன்று பண்ணுறாரு. ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சட்ட புத்தகத்தில் எண்ணற்ற விடயங்கள் அப்படிங்கிறது வந்து சாதியத்திற்கு ஆதரவாக தான் இருந்திருக்கிறது அப்படிங்கிறத தொடர்ச்சியான பாரி போன்றவர்கள் பல இடத்துல சொல்லியிருந்தாங்க. அது முழுமையாக வந்து ஐயா அம்பேத்கருடைய கையால் இருந்து எழுதப்பட்டது இல்லை அப்படிங்கிற வரைக்குமே சொல்லியிருந்தார். ஸோ இப்படிப்பட்ட அந்த சூழலை அதை மேற்கோள் காமித்து இன்னைக்கு ஒரு ட்வீட் ஒன்று பண்ணுறாரு. அது அதிக தம்பிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரி விட்டுட்டு போங்க, திராவிடம் ஒரு மாவீரர் நடத்தினா நடத்திட்டு போட்டுமே அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு பண்ண, உங்களை பொறுத்தவரையில் திராவிடன் கூட மாவீரர் நாள் நடத்தலாம், ஆனால் தமிழ் தேசியவாதிகள் நடத்தினால் அதற்கு உள் அர்த்தம் கற்பீர்கள். மாவீர தினம் என்பது ஒரு பொது நிகழ்வு, யாரும் அதை நடத்தலாம். இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ளவில்லை என்றால் என் வீட்டில் அது நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு பண்ணி முடிச்சிருக்காருங்க. ஸோ அதில் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த இயக்கம் சார்பாக வெற்றிக்குமரனுடைய அந்த இயக்கம் சார்பாக நடத்த போகிற அந்த மாவீரர் நாள் நிகழ்வில் நான் கலந்து கொள்வேன் அப்படின்னும், தனிப்பட்ட முறையில் தான் கலந்து கொள்கிறேனே தவிர அவர்கள் அழைத்தார்கள் அதன் அடிப்படையில் மரியாதை நிமித்தமாக போய் கலந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வந்த செய்திப்படி இருக்குதுங்க. மற்றபடி அந்த இயக்கத்தில் இணைவதாக துளி கூட வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறத பதிவு பண்ணிட்டாருங்க. ஆனால் மற்றொரு பக்கம் விகடன் குறிப்பிட்ட மாதிரி வெற்றிக்குமரனும் வேல்முருகன் அவர்களும் ஒன்றாக இணைகிறார்களா அப்படிங்கிற கேள்விக்கு இன்னுமே கேள்வி தொக்கி தான் இருக்கிறதே தவிர முழுமையான பதில் அப்படிங்கிறது மாவீரர் நாள் அப்போ தான் நம்ம கவனிக்க முடியும். ஸோ வாய்ப்புகளும் இருக்கிறது. அந்த இயக்கத்தை வந்து அவர்களோடு வந்து இணைத்துக் கொண்டு இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று தேர்தலின் போது அவர்கள் நாம் தமிழர் கட்சியோடு மீண்டும் வந்து கூட்டணி வைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஒன்றாக சேர்ந்து தற்பொழுதைய சூழல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவர்கள் எப்பயோ இணைந்து கொண்டு திமுகவோடு போய் சேர்வதற்கும் கூட்டணிக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் இருக்கிறது இந்த இரண்டாவது விஷயம் அப்படிங்கிறது. அடுத்தபடியாக மூன்றாவது செய்தி அப்படிங்கிறது, ஆனால் சிவசங்கரன் அவர்கள் நாம் தமிழர் கட்சி விட்டு கொஞ்சம் சற்று விலகி இருந்தாலுமே கூட மாவீரர் நாள் நிகழ்வுக்கு நான் உறுதியாக வந்து பங்கு பெறுவேன் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காரு. எங்க மதுராந்தகத்தில் நடக்கின்ற மாவீரர் நாள் நிகழ்வில் நான் உறுதியாக கலந்து கொள்வேன் அப்படிங்கிற செய்தியை பகிர்ந்திருக்கிறார் மக்களே. ஸோ இந்த இரண்டு செய்திகளையும் வந்து நம்ம உறுதிப்படுத்த முடிந்தது. அதாவது ஆனால் பாரி போன்றவர்கள் அந்த இயக்கம் சார்பாக அழைத்ததனால் வந்து மரியாதை நிமித்தமாக போய் கலந்து கொள்கிறார் அப்படிங்கிற செய்தி, மாவீரர் நாள் அங்கிருந்து வந்து பங்கு பெறுவதாக இருக்கிறார் அப்படிங்கிற செய்தியும், மற்றொரு பக்கம் ஆனால் சிவசங்கரன் போன்றவர்கள் நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற மாவீரர் நாளில் வந்து கலந்து கொள்கிறார் அப்படிங்கிற செய்தி உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு தகவலாக இருக்கிறதுங்க. மற்றபடி வெற்றிக்குமரன் அந்த வேல்முருகன் கட்சியோடு போய் இணைகிறாரா அப்படிங்கிற அந்த கேள்வி இனிமே தொக்கி தான் நிற்கிறது. ஸோ அனுமானத்தின் அடிப்படையில் தான் நம்ம அதை பேச முடிந்தது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது அப்படிங்கிறது. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது மக்களே. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.